ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சேனல்ஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு அப்டேட் தான். எஸ், நம்ம சன்னில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு குட்டி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க போல. எஸ், அதில் வந்துட்டு இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு வந்துட்டு ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மேக்ஸிமம் ஒரு நியூ ஷோக்கான அப்டேட் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸுமே கிடைச்சிருக்கு. எஸ், நம்மளுடைய ஷெஃப் வெங்கடேஷ் பட் சார் இருக்கார் இல்லையா, ஸோ அவரும் தாமு சாரும் சேர்ந்து சன்னில் வந்துட்டு ஒரு நியூ குக்கிங் ஷோ பண்ணுறாங்கன்ற அப்டேட் கிடைச்சிது. பட் தாமு சார் வந்துட்டு இல்லைங்க, நான் குவிட் பண்ணுறேன், நான் வந்து விஜய்க்கே போயிடுறேன்ற மாதிரி அவர் போயிட்டாரு. ஸோ வெங்கடேஷ் பட் சார் மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு குக்கிங் ஷோ. ஸோ இதுக்கான அந்த ப்ரோமோ ஷூட்டு, அந்த எபிசோட் ஷூட்லாம் வந்து ஆல்ரெடி போயிருச்சு போல. ஸோ பட் சாருமே வந்துட்டு அவருடைய சோஷியல் மீடியா பேஜஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அப்டேட் போட்டிருந்தார் இல்லையா. ஸோ அந்த ஷோ தான் இந்த ஷோ. இந்த ஷோக்கான அப்டேட் தான் வந்துட்டு இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக ஏன்னா சன்னில் வந்துட்டு நிறைய ஷோஸ் போயிட்டு இருந்தாலுமே கூட ரிப்பீட்டட் ஷோஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இனோவேட்டிவாக குக்கிங் ஷோ இல்லை சிங்கிங் ஷோ இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னாலுமே சேனல் சைடுமே கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ அதை வச்சு பேஸ் பிளான் பண்ணி தான் இப்போ வெங்கடேஷ் பட் சாருடைய ஷோ வந்து கொண்டு வராங்க. இது வந்துட்டு நம்மளுடைய மாஸ்டர் ஷெஃப் தமிழ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து கொண்டு வராங்களா, இல்லைன்னா வந்துட்டு குக்கிங் வித் கோமாளி மாதிரி ஏதாச்சும் காமெடி கலந்து கொண்டு வராங்களா அப்படின்னு தெரியல. பட் இந்த ஷோ வந்துட்டு மீடியா மெசன்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக மீடியா மெசன்ஸோடைய ஒரு ஷோ சனுக்கு வந்து வருது. ஸோ விஜய் டிவி விட்டு மீடியா மெசன்ஸ்க்கு வந்து அங்கே வந்து போயிருக்காங்க, சனுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே எப்படி பண்ணுறாங்க, ஸோ அங்கே வந்துட்டு ஷெஃப் வெங்கடேஷ் பட் சாருடைய கூட்டணியில் அங்கே எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஒரு பக்கம் இங்கே குக் வித் கோமாளி லான்ச் ஆகி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ நானும் அதை பற்றி பார்த்துருக்கேன், ஒரு சின்ன சின்ன ரிவ்யூஸ் வந்து எனக்குமே இருக்குது, நான் அதுவுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் நைட் ஈவினிங் ப்ரோமோ பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எந்த ஒரு பேட்டர்னில் ஃபஸ்ட்டு அவங்க கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் மீடியம் எசன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய அதுக்கு டேரக்ஷனுமே வந்துட்டு பார்த்திவ் அவர் தான் இருப்பார். ஏன்னா இங்கே குக் வித் கோமாளி டேரக்டர் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் தான் வந்து அங்கேயுமே டேரக்ட் பண்ணுவார். அவங்க ஒரு ஒரு பெரிய பிக் கூட்டணி. ஸோ அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.